நான் ஐந்து முகத்தோட இருந்து மக்களுக்கு அருள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதுல எந்த ஒரு குறைபாடும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இருந்தாலும் இன்னும் சில எளிய மக்கள் தங்களோட தேவைகளுக்கும் தங்களோட அறிவின்மைக்காகவும், அறிவின்மைனா கோபம் வந்துடும் இல்லைங்களா, இயலாமை, என்னால முடியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த மூன்று கடவுள்கள் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். செவ்வாயும் செவ்வாயோட அருளும் சுக்கிரனோட அருள் இருந்துச்சுன்னா ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழவே மாட்டாங்க. செவ்வாய் சரியா இருந்தா ஆண் சரியா இருப்பான், சுக்கிரன் சரியா இருந்தா பெண் சரியா இருப்பான். அதுல ரெண்டுத்தையும் ஒரு நாட்டு போட்டு வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். எப்ப நீங்க சூரியனோட சக்தியெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, சூரியனோட வெயில் உங்க மேல படுதோ, சூரியனோட கிரகணங்கள் உங்க மேல படுதோ, அப்பெல்லாம் உங்களுக்கு உடல் நோய் சுத்தமா இருக்காது.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம அழகன் அடியார் அறக்கட்டளை நிறுவனரும் ஆன்மீக சொற்பொழிவாளர் பாடகருமான திரு அழகன் அடியேன் நமச்சிவாயம் அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். நெஞ்சக்கணகள் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் செய் சண்முகனுக்கியல் சே செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ வாராகி தொலைக்காட்சி பக்தர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
ஐயா, பொதுவா ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு நாங்க சொல்வோம், நீங்க புதுசா பக்தர்களுக்குன்னு சொல்லியிருக்கீங்களே.
நிச்சயமாக நம்மளோட சேனலுக்கு இருக்கிற முக்கியமான விஷயமே என்னன்னா, இதை பார்க்குறவங்க எல்லாருமே பக்தர்கள் தான். பொதுமக்கள் பொதுவான விஷயங்கள்ன்றதை தாண்டி நம்மளோட சேனலோட முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெறும் வெறும் ஆன்மீகம், வெறும் வெறும் சந்தோஷம், வெறும் வெறும் பரமானந்தத்தை கொடுக்கறது நம்ம சேனல். அதை பார்க்குறவங்க எல்லாருமே பக்தர்களாக தான் இருக்கிறாங்க. அதனால இனி வந்து பக்தர்களுக்கு வணக்கம் தான் நான் சொல்லணும். பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தை மாசம் பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாசத்துல நிறைய விசேஷங்கள் உண்டு. அதுலயும் குறிப்பா முருகனுக்கு நிறைய விசேஷம் உண்டு. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறதே முருகப்பெருமானு கூட சொல்லலாம்.
நிச்சயமாக
ஆஹ் அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
நிச்சயமாக கேட்டதெல்லாம் கொடுக்கும் கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். அதுல சந்தேகமே இல்லை.
தை மாசம் மட்டும் இல்லை, அனைத்து மாதங்களையும் விசேஷமா கொண்டாடுறது முருகப்பெருமானை நம்ம கொண்டாடுறோம். ட்ரெண்டிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சங்க காலம் தொட்டே முருகப்பெருமான் இருக்கிறார். இப்ப கொஞ்ச நாளா மக்களுக்கு முருகனை இப்பதான் தெரிய வந்திருக்கு, புரிய வந்திருக்குன்னு வேணா சொல்லலாம். அந்த வகையில நம்ம முருகப்பெருமான் நம்ம எல்லா எல்லாத்தையுமே விசேஷமா கொடுப்பாரு. தைப்பூசம் வருது, தைப்பூசத்தை பத்தி நம்ம இன்னும் விரிவா தொடர்ந்து பேசலாம்.
முருகப்பெருமானுக்கு கந்தன், கார்த்திகேயன் இப்படி நிறைய பெயர்கள் உண்டு. கந்தன் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அந்த பேர் வந்தது?
முருகப்பெருமானோட ஒரு ஒரு பெயருக்குமே ரொம்ப விசேஷமான பொருள் உண்டு. அதுல இந்த கந்தன்ற பேரு மிக மிக முக்கியமானதுன்னு நான் சொல்லுவேன். எந்த வகையிலன்னு பாத்தீங்கன்னா, ஆதியில இருக்கிற, அதாவது சமஸ்கிருதத்துல இருக்கிற ஸ்காந்தம்ங்கிறதும் கந்தன் அப்படிங்கிற பேரை வச்சுதான் இருக்கு. அதே மாதிரி தமிழ்ல இருக்கிற மிகப்பெரிய புராணமான கந்த புராணமும் கந்தன் அப்படிங்கிற பேர்ல தான் ஆரம்பிக்குது. அந்த அந்த வகையில கந்தன்கிறது ரொம்ப விசேஷமான பேர். கந்து அப்படின்னா இந்த தறி கட்டுதல் இடம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ கந்தன்றவன்ல நம்ம பக்தர்களை போய் அங்க அதுல கட்டிக்கணும் அப்படின்னு அர்த்தம். பக்தர்களை அவர் இழுத்து கட்டுறாருன்னு சொல்லலாம், நம்ம போய் அங்க கட்டிக்கணும்னு சொல்லலாம். இன்னொரு வகையில யானைகள் கட்டுற இடத்துக்கும் பேரும் கந்துதல், கந்து அப்படின்ற இடம் பேருன்னு வச்சுக்கோங்க. அந்த வகையில யானைக்கும் மற்ற விலங்குகளுக்கும் ஒரு விசேஷம் உண்டு. யானை வந்து ரொம்ப சாதுவான பிராணி, ஆனா மிகுந்த பலசாலி, ரொம்ப அறிவான பிராணி. அந்த மாதிரியில எங்க பலம் இருக்கோ அங்க அறிவு இருக்கும், எங்க அறிவு இருக்கோ அங்க வந்து பொறுமையெல்லாம் இருக்கும், ரொம்ப விசேஷமான சக்திகள் இருக்கும். அந்த வகையில முருகனுக்கு கந்தன்ற பேர் மிக பொருத்தமானது. அவர் ரொம்ப அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையில கந்தன் அப்படிங்கிற பேர் ரொம்ப விசேஷமானது. இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா, நான் சொன்ன மாதிரி கந்த புராணம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்னு முருகப்பெருமானுடைய முதல் அடியார் அருணகிரிநாதர் முருகனை கந்தன்ற பேர்ல ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு. அவர் எழுதின அனைத்து பாடல்களுக்கும் கந்தன் அப்படிங்கிற பேரை தான் தலைப்பா வைக்கிறார். அந்த வகையில ரொம்ப விசேஷமான பேரு கந்தன்.
நீங்க முதல் அடியார் அருணகிரிநாதர்ன்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி அவருக்கு அடியார்களே கிடையாது என்ன?
நிச்சயமாக ரொம்ப சரியான கேள்வி. சங்ககாலம் தொட்டே அவருக்கு பல அடியார்கள் உண்டு. முதன்மையான அடியார், முதல் அடியார் நான் சொன்னது ஒரு சிறு திருத்தம். முதன்மையான அடியார் அப்படின்னா நாம அருணகிரிநாதரை சொல்லலாம். அதுவும் எதனால? அப்ப சங்க காலத்துல பாடல்கள் இல்லையா? இன்னைக்கும் சங்ககால பாடலான திருமுருகாற்றுப்படை தான் மிக விசேஷமான ஒரு தமிழ் இலக்கியம். சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கிற ஒரே ஒரு பக்தி இலக்கியம் எது எடுத்தா திருமுருகாற்றுப்படை. அந்த வகையில முருகப்பெருமானோட ஆரம்பகால அடியார்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. அகத்தியர் முதல் முதல்ல வந்து அகத்தியரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சங்க காலத்துல நக்கீரர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய அடியார்கள் இருக்காங்க. முதன்மையான அடியார் அப்படின்னா அருணகிரிநாதர். ஏன் அப்படின்னா இன்னொரு காரணம், சமீப காலமா, அதாவது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததுல அருணகிரிநாதர் முருகப்பெருமான திருப்பியும் ஒரு மறுமலர்ச்சியா கொடுத்து, முருக வழிபாட்டுல ஒரு மறுமலர்ச்சியை கொடுத்து மிக முக்கியமான சக்தி வாய்ந்த பாடல்கள், பாடல் அல்ல மந்திரங்களை கொடுத்தவர் அருணகிரிநாதர். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, இது போன்ற பல பாடல்கள், திருவகுப்பு, இப்படி அனைத்தையும் கொடுத்து முதன்மையான அடியாரா முன்னாடி வந்து நிக்கிறது நம்ம அருணகிரிநாதர்.
கந்தன் எப்போ பிறந்தாரு? எப்படி பிறந்தார்?
இது ஒரு சிறு திருத்தம். பிறந்தார் அல்ல, உதித்தார்.
ம். உதித்தார்.
murugan உதித்தார். இப்போ சூரியனை நம்ம உதிக்குதுன்னு சொல்லுவோம், சூரியனை பிறந்ததுன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா அது ஏற்கனவே இருந்தது. அதே போலவே murugan உதித்தார். இதுக்கு அற்புதமான ஒரு கந்தபுராணம் முதல் பாடல் எப்படி murugan வந்தார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமானின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு murugan வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. murugan உதித்தனன் உலகம் உய்ய. murugan எதுக்காக இங்க உதித்தார் அப்படின்னு போடுறாங்க.
உலகம் செழிக்க.
எதுக்காகனா உலகம் உய்ய உதித்தார், பிறந்தார் போல. அப்படின்னா முருகப்பெருமான் ஏற்கனவே சிவத்துள்ள அடக்கமா இருந்தார். சிவத்துக்குள்ள அடக்கமா இருந்தாரு. தன்னோட தன்மைகளை வெளிப்படுத்துறதுக்காக சிவபெருமான் தன்னோட மறைந்த அதோமுகம், ஆறாவது முகமான அதோமுகத்தையும் வெளிப்படுத்தி முருகப்பெருமானா எழுந்தருளினார். இதுல பாம்பன் சுவாமிகள் சொல்லுவார், சிவன் வேற murugan வேறன்னு பார்த்தாலே நினைத்தாலே பாவம்னு சொல்லுவார். இதுக்கு பல பாடல்கள், பல உதாரணங்கள், பல அடியார்கள், பல முன்னாடி இப்ப அருணகிரிநாதரா இருக்கட்டும் எல்லாரும் பாடினதெல்லாம் இருக்கு. இதுல பாம்பன் சுவாமிகள் ரொம்ப அதை ஸ்ட்ரிக்டா அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லுவார். இது ஐமுக சிவம், முருகப்பெருமான அறுமுக சிவம் அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில முருகப்பெருமான் உதித்தார். ஏற்கனவே அவர் இருந்தார், சிவ சிவமாவே இருந்தார். ஐந்து முகமா இருக்கும் பொழுது அது சிவபெருமான், ஆறாவது முகமா ஆனவனே அது முருகப்பெருமான்.
ஓஹோ. அவர்
அதனால murugan வந்து உதித்தார்னு சொல்றது சரியா இருக்கும். நேரம் வந்தது, உலகம் உய்ய, உலக மக்கள் பக்தர்கள் இன்னும் சிறப்படைய அவர் உதித்தார்.
ரொம்ப நல்ல விளக்கம். ஆஹ் உதித்ததை பத்தி சொல்றீங்க. எப்படி உதித்தார்? எதற்காக உதித்தார்?
உலகம் உய்ய ரொம்ப அற்புதமா அந்த ஒரே வார்த்தையிலே நம்ம திருப்பி இதை ரொம்ப எலாபரேட்டா பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசலாம். எளிமையா சொல்லணும்னா, கொஞ்சம் டெக்னிக்கலான இன்ஃபர்மேஷனா சொல்லணும்னா, ஏற்கனவே ஐந்து முகமாக இருந்த சிவபெருமான் தன்னுடைய மறைந்த ஆறாவது முகத்தையும் வெளிப்படுத்துறார். ஏன் அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு உதாரணமா எடுத்துப்போம். நான் ஐந்து முகத்தோட இருந்து மக்களுக்கு அருள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், அதுல எந்த ஒரு குறைபாடும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இருந்தாலும் இன்னும் சில எளிய மக்கள் தங்களோட தேவைகளுக்கும் தங்களோட அறிவின்மைக்காகவும் இல்ல தங்களோட இயலாமைக்காகவும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அறிவின்மைன்னா கோபம் வந்துடும் இல்லைங்களா? இயலாமை, என்னால முடியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்ப அவங்களுக்கும் எளி எளிமையான எளிமையான வகையில அருள் செய்யணும். அப்போ தன்னுடைய மறைந்த இன்னொரு ரொம்ப இள எளிமையா அருள் செய்கிற இன்னொரு முகத்தையும் வெளிப்படுத்துறார், அதோ முகம். அந்த இவ்வளவு நாள் அப்ப மறைச்சு வச்சிருந்தாரு, அது எளிமையான முகம் மட்டும் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்த முகம். அந்த முகத்தை வெளிப்படுத்தும் போது முருகப்பெருமான், அதாவது சிவ சிவத்தோட அதிகத்தன்மை வெளிப்பட போகுது. அதை எளிமையா கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்ற வகையில தன்னுடைய ஆறாவது முகத்தையும் வெளிப்படுத்தி ஒரு ஒரு முகத்தோட திருமுகத்திலிருந்தும் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளை உண்டாக்கி அது சரவண புகையில ஒன்று சேர்ந்து அம்மனால் பார்வதி தேவியால் அணைக்கப்பட்டு ஒன்றாக்கப்பட்டு சோதி பிழம்பு அது ஓர் மேனியாக. அந்த ஒரு பாடல் பாருங்க, ரொம்ப ரொம்ப விளக்கம் சொல்ல. அருவமும் உருவமுமாகி, அருவமா இருந்தாரு அவர், ஒரு உருவத்துக்கு வந்தாரு நமக்காக, உருவத்துக்கு வந்து அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய், ரொம்ப அனாதியில இருந்தவர் பலவா இருந்தவர் ஒன்றாய் இங்க ஒரு இடத்துக்கு ஒரு புள்ளிக்கு வருகிறார். ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பு அது ஓர் மேனியாக. ரொம்ப பிரம்மமா, தமிழ சொல்லும்போது பிரமமாய் அப்படின்னுவாங்க, பிரம்ம ஜோதி. சோ ஜோதியில இப்படி ஒரு ஒரு புது வார்த்தையை சேர்த்து சொல்றாரு பாருங்க. பிரம்மமாய் நின்ற சோதி ஒரு மேனி எடுத்து இங்க நமக்காக ரொம்ப எளிமையா வந்து முருகப்பெருமான் உதித்தார். ஒரு காலம் வந்தது, உலகம் ஒய்ய இன்னும் மக்களுக்கு எளிமையான விஷயங்களையும் எளிமையா அவங்களுக்கு அருள் செய்து பக்தி வழியில நாட்டம் கொண்டு வந்து மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக முருகப்பெருமான் உதித்தார் அப்படின்னு சொல்லலாம்.
murugan உதித்த நாள் எது? நட்சத்திரம் எது?
முருகப்பெருமான் உதித்த போது இருந்த விண்மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துல அவரு உதித்தார். இந்த நட்சத்திரத்தை பத்தி இன்னும் விசேஷமா பல விஷயங்கள் சொல்லலாம். அதுல விசாக நட்சத்திரம் இருக்கும்போது உதித்தார். இதுல விசாக நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ராசி கட்டங்கள்ல பக்தியில ஒரு பகுதி ஆன் சோதிடம். அதனால இதையும் அதையும் பிரிச்சு பார்க்க முடியாது. பக்தி ஒரு பெரிய கடல், சோதிடம் அதுல ஒரு கடல், ரைட்டுங்களா? அது மகா சமுத்திரம்னா பக்தி, அதுல ஒரு பகுதி இந்த சோதிடம். அதுல இந்த விசாக நட்சத்திரம் பாத்தீங்கன்னா துலா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் நடுவுல இருக்கு. துலா ராசிக்கோட அதிபதி சுக்கிரன், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு நடுவுல இருக்கிற இந்த விசாக நட்சத்திரத்துல உதிக்கிறார். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். இந்த மூன்று கடவுள்கள் வந்து ரொம்ப முக்கியமான கடவுள். செவ்வாயும் செவ்வாயோட அருளும் சுக்கிரனோட அருள் இருந்துச்சுன்னா ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழவே மாட்டாங்க. செவ்வாய் சரியா இருந்தா ஆண் சரியா இருப்பான், சுக்கிரன் சரியா இருந்தா பெண் சரியா இருப்பான். அதுல ரெண்டுத்தையும் ஒரு நாட்டு போட்டு வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு எல்லாத்தையும் வழி நடத்துவார் இல்லைங்களா? அந்த வகையில விசாக நட்சத்திரத்துல குரு பகவானோட அதிப அதி நட்ச அதிபதி நட்சத்திரத்துல முருகப்பெருமான் உதித்தார். அந்த வகையில சகல மக்களுக்கும் சகல விதமான அருள்களும் செய்யறதுக்கு ஏற்றா மாத்தி வந்தாருன்னு சொல்லலாம். அந்த வகையில விசாக நட்சத்திரத்துல வழிபாடுகள் செய்வதும் முருகப்பெருமானை வழிபடும் வழிபடுவதும் மிகவும் விசேஷம்.
முருகப்பெருமான் வந்து விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தான், விசாக நட்சத்திரத்துலதான் உதித்தாருன்னு சொல்றீங்க.
உதித்தார் உதித்தார்
அப்போ கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்?
நிச்சயமா. இப்போ பலர் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தை சொல்லி வந்த உடனே விசாகத்தை மறந்துட்டோம். உண்மையிலே விசாகமும் விசேஷமான நட்சத்திரம். அதுலேயும் முருகப்பெருமானுக்கான வழிபாடுகளும் விரதங்களும் இருக்கலாம். அடுத்ததா இந்த கிருத்திகை நட்சத்திரம். நான் இப்போ ஒரு இடத்துல பிறந்தேன், என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தரால முடியலையா, ஆறு பேர் வராங்க. ஆறு நட்சத்திரங்கள் கூட்டம் தான் வந்து அந்த கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிற அந்த ஆறு பெண்களும் ஆறு நட்சத்திர கூட்டங்களும் முருகப்பெருமான வளர்த்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆறு பொறிகளா வந்தது இல்லைங்களா, அது தனித்தனியா ஒரு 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 குமரனா குமரனா வந்தது. அந்த குமரன்களை குழந்தைகளை குழவிகளை அப்படின்லாம் சொல்லலாம். அதை வந்து ஆறு நட்சத்திரங்களும் வளர்த்தாங்க.
கார்த்திகை பெண்கள்.
கார்த்திகை பெண்கள், கார்த்திகை நட்சத்திரம் பெண்களாக வந்து அவரை வளர்த்தாங்க. அந்த வகையில அவங்களுக்கு சிறப்பு செய்றாரு. இப்ப நீங்க பாருங்க, பிறந்த இடம் ஒரு இடமா இருக்கும், வளர்ந்தது ஒரு இடமா இருக்கும். நம்மளை யார் வளர்த்தாங்களோ அவங்கள நம்ம மறந்துடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னைக்கு நம்ம போற இடத்துல நம்மளை வளர்த்து விட்டாங்களோ நம்ம மறந்துடக்கூடாது. அந்த வகையில முருகப்பெருமான் தான் சரியான நன்றி அறிதலை திருப்பி செஞ்சிருக்கார். அந்த வகையில கிருத்திகை நட்சத்திரத்தை எனக்கு மிகவும் விசேஷம், உகந்த நட்சத்திரம், பிடித்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில கிருத்திகை நட்சத்திரத்துல நாம இருக்கிற விரதங்கள் உடனே அவர் பலன் செய்யறாரு அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயமும் உண்டு. எப்படி விசாக நட்சத்திரம் துலா ராசி விருச்சிக ராசி செவ்வாய் சுக்கிரனுக்கு நடுவுல இருக்கோ, அதே போல கிருத்திகை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மேஷம் ரிஷபம், மேஷத்தோட அதிபதி செவ்வாய், ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன். இது ரெண்டுத்தையும் இணைக்கிற நட்சத்திரமா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். எப்ப நீங்க சூரியனோட சக்தியெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, சூரியனோட வெயில் உங்க மேல படுதோ, சூரியனோட கிரகண கிரகணங்கள் உங்க மேல படுதோ, அப்பெல்லாம் உங்களுக்கு உடல் நோய் சுத்தமா இருக்காது. உங்களுக்கு உடம்பு சரியாச்சுனாலே உங்களுக்கு எல்லா மனநோய்களும் விலகிடும். உடம்பு நல்லா இருந்தாலே நம்மளால எல்லா வேலையும் நல்லா செய்ய முடியும். அந்த வகையிலலாம் கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருக்கும் பொழுது இந்த மூன்று கிரகங்களோட அருளும் உங்களுக்கு கிடைக்குது. செவ்வாய், சுக்கிரன், சூரியன். அந்த வகையில குடும்பம் ரொம்ப விருத்தி அடையும்.
ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்தா இந்த பலன்கள் அப்படின்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமாக கிருத்திகை நட்சத்திரத்திலையும் விசாக நட்சத்திரத்திலையும் நீங்க என்ன வேண்டிக்கிட்டு உங்க முருகப்பெருமானோட நம்ம முருகப்பெருமான் கிட்ட நீங்க கேட்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்குது. இதுல சமீப காலமா கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் விசேஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் விசாகமும் கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இதற்காக என்னோட அறக்கட்டளை மூலமாக சில அறக்கட்டளைகளும் செய்து விசாக நட்சத்திர வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு வரோம்.
ஆஹ் முருகப்பெருமான போர்க்கடவுளா நாம சொல்றோம். அதை பத்தி இப்போ சமீபத்துல போர்க்கடவுள் அப்படின்ட்டு யாரும் சொல்றதும் இல்லை.
உண்மை இது நம்ம இதுவும் நம்ம மறந்து போன ஒரு முக்கியமான விஷயம். கடந்த ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் முருகப்பெருமான் அப்படின்னாலே அவரோட வழிபாடை நம்ம தொடர்ந்து செஞ்சோம். அவர் ஒரு அற்புதமான போர்க்கடவுள் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்துல இருந்து எடுத்தோம்னா, போன யுகத்துல கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், சேனாதிபதிகளில் நான் ஸ்கந்தனாக இருக்கிறேன் அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, சேனாதிபதி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். மொத்தம் படைகளையும் வழி நடத்துறது மட்டும் அல்லாமல் அடுத்ததா நம்மளோட அந்த நாட்டையும் நகரத்தையும் மக்களையும் பாதுகாக்கிறதும் சேனாதிபதி தான்.
படைத்தலைவன், சேனாதிபதி,
படைகளை வழி நடத்துறது சேனாதிபதி. இன்னைக்கு இன்னைய தேதிக்கு ஒரு ஒரு மற்ற நாடுகள்ல இராணுவ புரட்சி ஏற்படுறதும் மக்கள் புரட்சி ஏற்படுறது, புரட்சியாளர்கள் செய்யறது, இது எல்லாரையும் அடக்கிறது, நிறுத்துறது, கட்டுக்குள் வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சேனாதிபதிகள், அந்த நாட்டின் இராணுவ தளபதிகள். அவங்க எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் பலசாலிகளாகவும் இருந்தா அதை நிறுத்த முடியும். அந்த வகையில முருகப்பெருமான நம்ம ஒன்று தொட்டு நம்ம வழிபட்டு தான் வந்துட்டு இருக்கோம். முருகப்பெருமான் முக்கியமா போர்க்கடவுள் தான். நான் சொன்ன மாதிரி சேனாதிபதிகளில் நான் ஸ்கந்தனாக இருக்கிறேன். அப்போ ஸ்கந்தன் எப்படி போர் செஞ்சார்? இதுக்கு நேரா அப்படியே ஸ்கந்த புராணம் போனீங்கன்னா அவர் செஞ்ச போர் எப்படிப்பட்டது, அங்க அவ எதிரிகள்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைவரையும் அடக்கி ஒடுக்கி தன் கட்டுக்குள் வைத்தார். யாரையும் அழிக்கல பெருசா. முக்கியமா சூரபத்மனையும் அழிக்கல. இது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சூரபத்மனையும் அழிக்காம மயிலாவும் சேவலாகவும் மாத்தி தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டார். சோ ஒருத்தரை அழிச்சிடக்கூடாது, அழிச்சிடக்கூடாது.
சேவலும் கொடியும்,
அந்த வகையில எதிரிகளையும் தன் வசமாக்கி தன் கட்டுக்குள் கொண்டு வரும் சக்தி படைத்தவர் சூர முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆட்கொள்பவன் முருகன்.
நிச்சயமாக ஆட்கொண்டு அருள் செய்பவன் முருகப்பெருமான். அப்படி அருள் செஞ்சதுலதான் சூரபத்மனை மயிலாவும் ஒரு பாதிய மயிலாவும் மறுபாதிய தன்னுடைய வெற்றி கொடியில சேவல் சின்னமாகவும் வைத்திருக்கிறார்.
ரொம்ப.
அந்த வகையில முருகப்பெருமான் சிறந்த ஒரு போர்க்கடவுள் தான். சமீப காலங்கள்ல ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லாமும் முருகப்பெருமானோட போர் உருவங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு.